¡Cuidado adaptable... நாட்டுன்ன <laughs> <laughs>

Semana me இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்குதுங்க எப்பவுமே சந்தோஷமாகத்தான் இருக்க வேண்டும் அதுதான் எனது ஆசை அப்படி எங்க ஆமாங்க இன்னொரு விஷயம் என்னடி

ஒரு பொழுதும் செய்ய மாட்டால் இந்த தனசகரம் மறந்து விட செய்ய மாட்டியா செய்ய மாட்டியா நான் இப்போது போறேன் எங்க ஆட்டு

ஏய் யாரோ எது எங்க போய் போறா? என்ன விட்டு போற கேளையா? அப்படி என்றால் அது அந்த கொலைதிய கொன்னு விட்டு வர. வரंडी. என்னங்க? ஏய் வண்ணர் சாத்தாரா? மகராணிமா சாத்தங்களா?

கொரோனா ஊசி டேய் நீ கொரோனா ஊசி போட்டா எனக்குடா கிடக்குது போடல எனக்குடா கிடைக்குது நாட்டு மக்கள் எப்படி போனால அக்கறை இல்லையா நாட்டு மக்கள் எப்படி அழிந்து போடாலும் எனக்கு கவலை என்பதே கிடையாது நீங்கள் தான் மன்னர் ஆமா என் அண்ணனும் அண்ணியோ மன்னர் மகராடி நல்லா இருக்கறங்களா மகராடி மா மாசம் வந்தா குழந்தை பொந்துச்சாயா ஆம்பள கொஞ்சம் பொம்பள கொஞ்சம்ங்க டேய் உலக மகா நடிக்கின்றாய் நீ நம்ம இப்படி எல்லாம் நடிப்பு தேதி தான் இதெல்லாம் பார்க்க கூடாது நடிக்க சிவாஜி கணேசன் மீடியா செத்துட்டாங்க டேய் மாடிச்சோ ஏங்க

ஏன் அரமனை சொத்துக்காவத்து என்னுடைய அரண்மனை சொத்தில் பாதிக்கு பங்கு போய் அதனால அந்த குழந்தையை கொல்ல போகிறேன் ஐயா எங்களை அடிக்க வேண்டாம் ஐயா நாங்கள் என்ன தவறு செய்தோம் ஐயா

வந்தவங்களே நாம் விடக்கூடாதுங்க நம்மளை நம்பி வந்தவங்களே நாம் இருவரும் தான் பாதுகாக்கணும் என்னதான் கஷ்டம் கஷ்டங்கள் சரி மன்னர் தான் பாதுகாக்க வேண்டுங்க நீ சொல்வது உண்மைதான் மறக்கதும் அடுத்த குடும்பத்தை கடித்து நம்ம குடும்பம் ஆயிடுத்தவனே நம்ம குடும்பம் கெட்டாலும் பரவாயில்ல இன்னொரு குடும்பம் நல்லா இருக்குதுன்னா இதுக்கு ஒரே ஒரு வயதா இருக்குது மறக்கதும் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த எந்த தாய் இதுக்கு சம்மந்தம் சொல்ல மாட்டா ஆனா நீ சொல்லி தான் ஆகணும் மறக்கதும் புரியல மன்னர் குடும்பமும் மன்னர் குழந்தையும் நல்லா இருக்கணும்னா மன்னர் குழந்தை எட்டு போய் கொடுத்துட்டவனே நம்ம குழந்தை கொடுத்தலாம்